Lunch series part ten பார்ப்போம் வாங்க. இன்னைக்கு காராமணி போட்டு குழம்பு வச்சுப்போம். நான் வெள்ளை காராமணி, இந்த காராமணி ரெண்டுமே எடுத்திருக்கேன். நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து குக்கரில் ஒரு பத்து நிமிஷம் விசில் வச்சு எடுத்துப்போம். கொஞ்சமாக ஒரு அரை உப்பு அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், புளிக்கு வந்து நான் உப்பு போட்டு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவு தான் புளி எடுத்திருக்கேன் பாருங்கள். நான் வந்து தக்காளி நிறையா சேர்க்க போகிறதுனால புளி கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ மிக்சியில் ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி இந்த அளவுக்கு, பூண்டு இந்த அளவுக்கு. இதை வந்து இப்போ நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துப்போம். பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். இப்போ நான் ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு இப்போ பொரியட்டும். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு தூளையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. நான் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம் அதில். பாருங்க, மீடியம் சைஸ் தக்காளி மூணு தக்காளி எடுத்திருக்கேன். இதை நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துப்போம். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுத பாருங்க, இப்போ பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த டைம் நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கிப்போம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், தனியாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன். இதை இப்போ ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க புளியை இதில் கரைச்சி விட்டுக்கலாம். இந்த வேக வச்சிருக்க தண்ணியையும் இதில் நம்ம சேர்த்துடலாம். ஒரு பொட்டேட்டோ எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். குழம்பு நல்லா கொதிச்சு உருளைக்கிழங்கு வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் காராமணி சேர்க்கலாம். இன்றைக்கி நான் சைட் டிஷ்க்கு வெண்டைக்காய் பொரியல் தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிச்சு. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு. நான் உளுத்தம் பருப்பு கொஞ்சம் நிறையா தான் சேர்த்துருக்கேன், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக சோம்புத்தூள், கருவேப்பிலை கொஞ்சமாக, பச்சை மிளகாய் ரெண்டு எடுத்து கீரி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து சாப்பரில் போட்டிருக்கேன், பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் இப்போ வதங்கட்டும். குழம்புக்கு நம்ம இது வரலும் உப்பு சேர்க்கல, ஆல்ரெடி கொஞ்சம் சேர்த்துருந்தது தான். மீடியம் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ உருளைக்கிழங்கு நம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருக்க காராமணியை சேர்த்துக்கலாம். நான் வெண்டைக்காய் வந்து இந்த சைஸில் எடுத்து கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அரை கிலோ வெண்டைக்காய் சேர்க்குறேன் நான். இதை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். வெண்டைக்காவுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், பெப்பர் பொடி. நம்ம பச்சை மிளகா மிளகுத்தூள் சேர்த்துக்கிறதுனா கொஞ்சமாக மிளகாத்தூள்.
பாருங்கள், நம்ம வெண்டைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளோட காராமணி குழம்பும் வெண்டைக்காய் பொரியலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.